2027 முதல் சூரிய ஆற்றலால் இயக்கப்படும் விண்வெளி டேட்டா சென்டர்களை உருவாக்க google திட்டம். google தலைமை நிர்வாக அதிகாரி sundarpichai Fox News Sunday பேட்டியில், செயற்கை நுண்ணறிவால் உருவாகும் அதிகரித்த ஆற்றல் நெருக்கடியை சமாளிக்கும் தீர்வாக நிறுவனம் 2027 முதல் விண்வெளியில் சூரிய ஆற்றலால் இயக்கப்படும் டேட்டா சென்டர்களை கட்ட திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். நாம் 2027இல் முதல் படி எடுக்கிறோம் என்று பிச்சை நவம்பர் 30 அன்று ஷானன் பிரிமிடம் தெரிவித்தார். மிக மிக சிறிய ரேக்குகளை கொண்ட இயந்திரங்களை அனுப்பி அவற்றை செயற்கைக்கோள்களில் வைத்து சோதித்து அங்கிருந்து மெதுவாக விரிவுபடுத்த தொடங்குவோம் என்றார். இந்த அறிவிப்பு நவம்பர் முற்பகுதியில் google வெளியிட்ட ப்ராஜெக்ட் சன்கேச்சர் என்ற ஆராய்ச்சி திட்டத்திற்கு பின் வருகிறது. இயந்திர கற்றலை ஒரு நாள் விண்வெளியில் அளவிடும் முயற்சியாக இது உருவாக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக google செயற்கைக்கோள் படங்களுக்கு பெயர் பெற்ற பிளானட் நிறுவனத்துடன் இணைந்து பூமியின் சுற்றுப்பாதையில் ஹார்ட்வேர் மற்றும் ஒலி தொடர்பு அமைப்புகளை சோதிக்கும் இரண்டு பைலட் செயற்கைக்கோள்களை ஏவுகிறது. பிச்சை கூறியதாவது: அடுத்த 10 ஆண்டுகளில் விண்வெளி அடிப்படையிலான data சென்டர்கள் அமைக்கும் ஒரு இயல்பான முறையாக மாறும். டேட்டா சென்டர்கள் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுத்தும் பாதிப்பு அதிக கவனத்தை பெற்று வரும் இந்த நேரத்தில் இந்த முயற்சி தொடங்கப்படுகிறது. 2024 டிசம்பர் அமெரிக்க ஆற்றல் துறையின் அறிக்கையின்படி 2023ஆம் ஆண்டு அமெரிக்காவின் மொத்த மின்சார பயன்பாட்டில் 4.4% data சென்டர்கள் பயன்படுத்தியுள்ளன. இது 2028 ஆகும்போது 12% உயரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. google மட்டும் கடந்த 5 ஆண்டுகளில் தனது datacenter மின்சார பயன்பாட்டை இரட்டிப்பாக்கியுள்ளது. 2020இல் 14.4 மில்லியன் மெகாவாட் மணி நேரத்திலிருந்து 2024இல் 30.8 மில்லியன் மெகாவாட் மணி நேரமாக உயர்ந்துள்ளது. ஏஐ சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுத்தும் தாக்கத்தை நாம் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நமக்குள்ள தரவு சில கவலைக்கிடமானது என 2024 நவம்பரில் ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் திட்டத்தின் தலைமை டிஜிட்டல் அதிகாரி கோலெஸ்டன் ராட்மன் தெரிவித்துள்ளார். நாம் இந்த தொழில்நுட்பத்தை மிகப்பெரிய அளவில் பயன்படுத்துவதற்கு முன் ஏஐ பூமிக்கு நன்மை விளைவிக்கும் என்பதை உறுதி செய்ய வேண்டும்.
விண்வெளி பூமியில் இன்று நாம் உருவாக்கும் ஆற்றலை விட 100 டிரில்லியன் மடங்கு அதிக ஆற்றலை சூரிய வெளிச்சத்தின் தொடர்ச்சி காரணமாக வழங்க முடியும் என்று பிச்சை வலியுறுத்தினார். சன் சிங்க்ரோனஸ் சுற்றுப்பாதையில் உள்ள செயற்கைக்கோள்கள் கிட்டத்தட்ட இடையறாது சூரிய ஆற்றலை பெற முடியும். தரைத்தள முறைகளை காட்டிலும் 8 மடங்கு அதிக செயல்திறனுடன் இவைகள் இயங்கும். google மட்டும் விண்வெளி கணினி கட்டமைப்பை நோக்காமல் இதே துறையில் பலர் முயலுகின்றனர். ஒய் காம்பினேட்டர் மற்றும் என்விடியா ஆதரவு பெற்ற ஸ்டார் கிளவுட் எனும் ஸ்டார்ட் அப் நிறுவனம் தனது முதல் ஏஐ இயங்கும் செயற்கைக்கோளை நவம்பர் 2 அன்று ஏவியது. இதில் H100 GPU உள்ளது. இது முந்தைய விண்வெளி கணினி அமைப்புகளை விட 100 மடங்கு அதிக கணினி சக்தியை வழங்குகிறது. ஸ்டார் கிளவுட் நிறுவனத்தின் CEO Philip Johnston கூறியது: விண்வெளி டேட்டா சென்டர்கள் பூமியில் உள்ளவற்றை விட 10 மடங்கு குறைந்த கார்பன் உமிழ்வை ஏற்படுத்தும். இந்த அறிவிப்பு google தனது பூமியில் உள்ள வசதிகளை ஆக்கிரமிப்பு அளவில் விரிவுபடுத்தும் நேரத்திலும் வருகிறது. நவம்பர் மாத தொடக்கத்தில் நிறுவனம் 2027 வரை டெக்சாஸில் புதிய டேட்டா சென்டர்களை கட்ட $40 மில்லியன் முதலீடு செய்வதாக அறிவித்தது. ஒரு அமெரிக்க மாநிலத்தில் google செய்த மிகப்பெரிய முதலீடு இதுவாகும். பூமி மற்றும் விண்வெளி ஆகிய இரண்டிலும் ஒரே நேரத்தில் விரிவடையும் இந்த இரட்டை அணுகுமுறை ஏஐ வளர்ச்சிக்கான கணினி சக்தியை பெற தொழில்நுட்ப நிறுவனங்கள் இடையே நடைபெறும் கடுமையான போட்டியை காட்டுகிறது. மேலும் google சமீபத்தில் நவம்பர் 18 அன்று வெளியிட்ட ஜெமினி 3 மாடல் வெளியான சில நாட்களிலேயே பெஞ்ச்மார்க் பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. இது ஓப்பன் ஐ மற்றும் ஓப்பன் ஏஐ போன்ற போட்டியாளர்களுக்கு மேல் அழுத்தம் ஏற்படுத்தியது. இந்த ஏஐ ஆயுத போட்டி பூமியில் உள்ள டேட்டா சென்டர்கள் 2030க்குள் $5 டிரில்லியன் மேல் மூலதன செலவுகள் தேவைப்படும் என மெக்கின்சி ஏப்ரல் அறிக்கை கணிக்கிறது.